அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று ஐப்பசி அமாவாசை சோடசக்கலை நேரம். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், கேட்ட அனைத்தும் உடனே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு மந்திரத்தை நம்ம சொல்ல வேண்டும், இந்த சோடசக்கலை நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஐப்பசி அமாவாசைங்க. எப்பொழுதும் தீபாவளியும் அமாவாசையும் ஒரே நாளில் வரும். ஒரு சில வருடங்கள் மாறி மாறி வரும். அப்படி இன்றைய நாள் அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். அமாவாசை அன்றும் பௌர்ணமி அன்றும் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ஒன்று வரும். இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு இன்றைய தினம் அமாவாசை இல்லைங்களா? அமாவாசையில் முடிய போகிற நேரத்தில் ஒரு மணி நேரமும் பிரதமையில் ஒரு மணி நேரமும், அந்த கடைசி இரண்டு மணி நேரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் சக்திகள் மேலிருந்து பூலோகத்திற்கு வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டி கொண்டாலும் அது உடனடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து எல்லாருமே பயன்படுத்தினாங்க. இந்த சோடசக்கலை நேரத்தை முன்னாடி சித்தர்களும் ஞானிகளும் தான் பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது தெரிய தெரிந்திருந்தது. இப்போது நம்மளுக்கு இந்த சோசியல் மீடியா மூலமாக எல்லாருக்குமே இந்த சோடசக்கலை நேரம் எப்படி பார்க்கணும், இந்த சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படிங்கிறத பலருக்கும் பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இந்த சோடசக்கலை நேரத்தில் அகத்திய பெருமாள் அருளிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி நாம் என்ன கேட்டாலும் அந்த நேரத்தில் கிடைக்கும். முதல்ல அமாவாசை எந்த நேரத்தில் நிறைவடைகிறது அப்படின்னா ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிங்கள் நிமிடங்களோட நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைவடைகிறது. அதன் பிறகு நம்மளுக்கு பிரதமை வந்து வந்துடுது. அப்போ இந்த அமாவாசை முடியக்கூடிய நேரத்திலையும் இந்த பிரதமையில் ஒரு மணி நேரத்தையும் சேர்த்து தான் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். இந்த இரண்டு மணி நேரத்தில் ஏதோ ஒரு ஐந்து வினாடிகள் தான் அந்த பிரபஞ்சத்தில் சக்திகள் மிகுந்து இருக்கக்கூடிய நேரம். அந்த துல்லியமான ஐந்து நிமிடங்களை நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் இந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ளாகத்தான் அந்த ஐந்து நிமிடங்கள் வருதே அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த நேரத்தில் நாம் நான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்த தெய்வங்களை நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த நேரத்தில் தேவதைகள்லாம் நம்மளை சுற்றி இருப்பதாகவும் அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடியதை ததாஸ்து அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படின்னா ததாஸ்து அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அதை வந்து சொல்லும் பொழுது நம்ம என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்கும். சரி, இவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டேன். இந்த சோடசக்கலை நேரம்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். அமாவாசை திதி ஐந்து மணி மாலை, இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிம நிமிடங்களோட நம்மளுக்கு நிறைவடைகிறது. இப்போது நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்லேருந்து ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குது. நான் சொன்ன மாதிரி அமாவாசைக்கு முன்னதாக ஒரு மணி நேரத்தையும் பிரதமையில் வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் சேர்த்து இரண்டு மணி நேரமும் நாம் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் அகத்திய பெருமாள் அருளிய இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. இப்போ நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இன்றைய நாள் நம்மளுக்கு சோடசக்கலை நேரம் செவ்வாய்க்கிழமையோடு வருகிறது. மிக மிக அதி அற்புதமான நாள். செவ்வாய்க்கிழமை பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடியது. உங்களுடைய கடன் பிரச்சனை மற்றும் இல்லைங்க, வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். நாளையிலிருந்து நம்மளுக்கு கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்போ இந்த அமாவாசை சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களோடு இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு ஒரு கைப்பிடி துவரம் பருப்பை ஒரு பூஜைக்குண்டான தட்டில் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை எழுதிக்கோங்க. இப்போ சில பேருக்கு கடன் தீரணும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. உங்களுடைய தேவைகள் எதுவோ அதை அந்த பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதையுமே அந்த துவரம்பருப்பு மேலே வச்சிருங்க. இல்லை பணம் கிடைக்க வேண்டும். இப்போ இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பணவரவை பெற்றிருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் எழுதலாம். முதன்முறை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இந்த சோடசக்கலை நேரத்தில் அப்படின்னா நீங்கள் குறைந்த அமௌண்ட்டை வந்து எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு பத்தாயிரரூபா பணம் வேணும்னு வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க ஒரு பத்தாயிரரூபா பணத்தை அந்த பிரியாணி இலையில எழுதி அந்த துவரம்பருப்பு மேலே வச்சிருங்க. வச்சுட்டு கிழக்கு பக்கமாக நீங்கள் அமரணும். இல்லை கிட கிழக்கு இல்லைன்னா வடக்கு, கீழே ஒரு துணி விரித்து கொண்டு அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து இரண்டு மணி நேரமும் நீங்கள் சொல்லணும். ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக அந்த ரெண்டு மணி நேரமும் சொல்லணும். சொல்லி இந்த ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் நிறைவடைந்த பிறகு அந்த பிரியாணி இலையை நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிற அந்த தீபத்தில் எரித்து சாம்பலாக்கிருங்க. அந்த துவரம்பருப்பை அப்படியே எடுத்துகிட்டு போய் வெளியில் இருக்கிற பறவைகளுக்கு அதை உணவாக போட்டுடுங்க. இந்த மாதிரி இந்த சோடசக்கலை நேரம் இன்றைய தினம் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரத்தில் இப்போது இன்கேஸ் நாங்கள் வெளியில் இருக்கிறோம், இல்லை ஜாப்பு ஏதோ ஒரு விஷயமா நாங்கள் வெளியில் போயிட்டோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்லேருந்து ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் தொடர்ந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து கொண்டு அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து இரண்டு மணி நேரமும் சொல்லிக்கொண்டே இருங்க. வெளியில இருக்கக்கூடியவர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி நான் முதல்ல சொன்ன அந்த முறைப்படி நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த அமாவாசை தீபாவளி சோடசக்கலை நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. நீங்கள் இயற்கைக்கு புறம்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதை கண்டிப்பாக இந்த சோடசக்கலை நேரத்தில் கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதற்காக இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறத கீழே என்னோட கமெண்ட்ஸில் பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்காக நானுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.